துலாம் ராசி நபர்களுக்கு 2024 ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான பலன்கள். துலா ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதம் ராசிநாதன் ஒரு உச்சவலு, ஆறாம் பாவகத்தில் உச்சவலு துலா ராசிக்கு. அதற்கடுத்த அமைப்பாக ஏழாம் பாவகத்தில் சூரியன் உச்சம். ஸோ துலா ராசிக்கு ரெண்டு உச்ச கிரகங்கள், ராசிநாதனும் உச்சமான அமைப்பு கிடைக்குது, லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் ஒரு உச்ச அமைப்பில் கிடைக்குது. 12 மற்றும் 9 கூடிய புதன் வீக்கான அமைப்பு. ஐந்தாம் பாவகத்தில் சனி செவ்வாய் கிரக யுத்த அமைப்புகள் துலா ராசிக்கு. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் துளாராசி நபர்களுடைய ஐந்தாம் பாவத்தில் இரண்டு கிரக யுத்த அமைப்புகள் இருக்கு. அப்போ துளாராசிக்கு இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த குழந்தை பாக்கியங்கிற ஒரு அமைப்பை கேர்ஃபுல்லாக இந்த ஏப்ரல் மாதம் பார்த்து கொள்ள வேண்டும். சிறு வயது குழந்தையாக வைத்திருப்பவர்களும் கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ குழந்தையோடைய கவனிப்பு, துளாராசி நபர்களுடைய பிள்ளைகள், சிறு வயது குழந்தைகள் அமைப்பு அப்படிங்கிற விஷயத்தில் அவங்களுடைய வளர்ப்பு முறைகள், அவங்களோட நடவடிக்கைகள், அவர்கள் விளையாடுவது, அவங்க வெளியில் போய் ட்ராவல் ஆவது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் சிறு வயதில் இருக்கக்கூடிய கை குழந்தையிலேருந்து சின்ன லெவலில் இருக்கக்கூடிய குழந்தை எல்லாவற்றையும் அமைப்புக்கும் இதே பலன்தான். ஸோ குழந்தைகள் விஷயத்தில் துளாராசி நபர்கள் இந்த ஏப்ரல் மாதம் கவனமாக இருக்க வேண்டும். இது கர்ப்பமாக இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு கூடுதல் பலன் அப்படிங்கிறது நீங்கள் கணக்கிலையும் கவனத்திலையும் எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ துளாராசிக்கு இது வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு பலன் அப்படிங்கிறது. அதற்கு அடுத்த அமைப்பாக ஐந்தாம் பாவம் கிரக யுத்தத்தில் இருக்கு. அப்போ என்ன நடக்கும்? ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி போறீங்க அப்படிங்கிற விஷயத்தை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய பிளான் திட்டமிடலில் நிறைய முட்டுக்கட்டைகள் வரும். நிறைய பேர் உங்களை வந்து டைவர்ஷனாக அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு உங்களை வந்து தடை போட்டு உங்களுடைய பிளானை வந்து உடைச்சிருவாங்க. ஸோ உங்களோட பிளானில் கண்ணும் கருத்துமாக இருங்க. ஏன்னா புதன் வீக்கான அமைப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பிளான்லாம் போட்டிருப்பீங்க. அதை மற்றவர்கள் ஆகாது, சரியாக வராது, செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, நஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நெகட்டிவாக பேசி இது எங்கே உருப்பட போகுது அப்படி இப்படிலாம் பேசி துளாராசி நபர்களுடைய பிளானை உடைப்பதற்கு இந்த மாதத்தில் வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் பழகக்கூடிய நபர்களே உங்களை வந்து அந்த விஷயத்தில் வந்து பின்னாடி குத்திடுவாங்க. அப்போ ஜாக்கிரதை. ஸோ துளாராசிக்கு இதெல்லாம் வெரி இம்பார்ட்டண்ட்டான பலன்கள். இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக புதனுடைய விஷயங்கள் கொஞ்சம் அடிபட்டு போகுது. அப்போ செலவு செய்கிற விஷயத்துல ஆதாயம் கிடைக்குமா நம்ம செலவு செய்யறது கரெக்டா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு ஆறாம் பாவத்தில் இருந்து. ஆனால் வீக்கான அமைப்பில் புதன் இருக்கு. வீக்கான புதன், வீக்கான விரையாதிபதி வீக்கான இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறத அர்த்தம். அப்போது புதனுடைய விஷயங்கள் உங்களுக்கு செலவுகளை வைக்கும் என்றால், நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்க போறீங்க, ஒரு விஷயத்துல வந்து மாறுதல்களை எதிர்பார்க்க போறீங்க, ஒரு விஷயத்தை வந்து குடுக்கல் வாங்கல் செய்ய போறீங்க, பிற நபர்களுடைய அறிமுகம் இல்லாத நபர்களுடைய டையப் வச்சுக்க போறீங்க, அவர்களால் இதை செஞ்சு தரேன்னு ஏற்கனவே வாக்குறுதி அவங்க கொடுத்துட்டாங்க, இப்படிலாம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டு நீங்கள் ஐடியா பண்ணீங்கன்னா உங்களுடைய செலவு செய்யக்கூடிய விஷயம் இப்போதோ இல்லை பின்னாளிலோ ஆதாயம் வருமா என்று முன்கூட்டியே தெரிந்து செய்ய வேண்டும் துலா ராசி நபர்களை பொறுத்தவரை. ஸோ இது வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கோ இல்லை வேலையில் பணத்தை கொடுத்து ஒரு வேலை வாங்குறவங்களுக்கோ இல்லை வந்து ஒரு விஷயத்தை ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றுறவங்களுக்கோ இந்த விஷயங்கள் பொருந்தும். அடுத்ததாக ஏன்னா பாக்கியாதிபதி புதன் தான். புதன் அடிபட்டு போறதுனால மன திருப்தி கிடைக்காது. ஒரு விஷயத்தை செஞ்சு பணத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை ஆதாயம் அடையும் போது உங்களுக்கு சந்தோஷமான மனநிலைமை புதனால் தர முடியாது. ஸோ ஒன்று வச்சு ஒன்று, இந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த மார்க்கெட்டிங் லைனில் இருந்து சம்பாதிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு நெருக்கடியை புதன் கொடுப்பார். ஸோ மார்க்கெட்டிங் விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு சற்று யோசிக்க வேண்டும் அப்படிங்கிறத இங்கே எடுத்துக்க. அடுத்ததாக சூரியன், லாபாதிபதி சூரியன் உச்ச அமைப்பு ஏப்ரல் 15 தேதி பிறகு. அப்போது சூரியன் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க வேண்டும் என்றால் ஏழாம் பாவத்தில் தான் உச்சம். அப்போ அடுத்தவர்கள் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படி என்பது அர்த்தம். அடுத்ததாக அரசு வழியில உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், அரசாங்க வழியில உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களை விட சக்திக்கு உங்கள் லெவலை விட கூடுதல் லெவலில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு சக்தி படைத்தவர்கள், அதிகார நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை வெளியிலேருந்து உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிறது, அது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இல்லை என்றால் உங்களுடைய காரியங்கள் நடப்பதற்கான ஒரு சின்ன கையெழுத்து கூட நடக்கலாம். சின்ன கையெழுத்து போட்டாங்கன்னா கூட உங்களுடைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கான்ட்ராக்ட் பேசிக்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் சொல்லலாம். ஸோ அரசு ரீதியாக, அரசாங்க ரீதியாக, அரசியல் ரீதியாக, இந்த உயர்மட்ட குடிப்பிறப்புகளின் வழியாக துளாராசி நபர்களுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் நல்ல விதமாக அமையப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் அரசு வேலைக்கு நல்ல வேலை, ஜாப், குட் ஜாப் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் பெற முடியும். ஸோ அரசு ரீதியாக எல்லா விஷயங்களும் நீங்கள் அணுகுங்கள், கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு போஸ்டிங்கு, ப்ரொமோஷன், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவது, இந்த மாதிரி லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டு. அடுத்து தொழில் பண்ணுறவங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிக்ஸு இந்த அமைப்பில் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு எதிர்பாராத டர்னிங் பாயிண்ட்டும் இந்த ஏப்ரல் மாதத்தில் உண்டு. இதெல்லாம் சூரியனால் கிடைக்க வருவது. ஃபைனலாக ராசிநாதன் சுக்கிரன் உச்சம்.
அப்போ ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருப்பது பல வழிகளில் உங்களை வந்து ஒரு தெம்பு தைரியமாக வச்சிருக்கும். துளாராசி நபர்களை ஒரு தைரியமான சூழ்நிலைக்கு மாற்றும். ஒரு தெம்பாக இருப்பீங்க, ஒரு திடகாத்திரமாக இருப்பீங்க. வருடத்தில் ஒரு டைம் கிடைக்கக்கூடிய உச்ச அமைப்பு அது இந்த டைமில் வந்திருக்குது. அப்போ ஆறாம் பாவத்தில் உச்சம், சம்பள வேலையை தனக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்வதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை துளாராசி நபர்களுக்கு வந்து விட்டது. அதனை அடுத்து எனக்கு வந்து மகிழ்ச்சியாக இல்லை, ஜாபில் திருப்தி இல்லை, நான் வேறு ஜாபுக்கு மாற போகிறேன், நிச்சயமாக மாறலாம். அடுத்தது ஜாபில் வந்து எனக்கு அடுத்த கட்ட உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். இல்லை புதிதாக ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் படிப்பு ரீதியாகவோ இல்லை மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரியான கேட்டகரியாக இருந்தாலும் புதிதாக ஜாப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஜாப் ரீதியாக உங்களுக்கு நல்ல செய்தி உண்டு. ஒரு சில நபர்களுக்கு கடல் தாண்டி வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. பாஸ்போர்ட் விசா எல்லாமே கிடைக்க வேண்டியது இந்த மாதத்தில் வந்துடும். ஸோ தூர இடத்துல போய் ஜாதகத்தில் இடம் இருக்கிறவங்களுக்கு, தூர இடத்துக்கு போக முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அதுக்கான வழிகள் பிறக்கிறது. ஸோ கடல் தாண்டி போய் நீங்கள் ஒரு சம்பள வேலையில் ஈடுபட்டு நல்ல விதமாக சம்பாதிப்பதற்கு இது வந்து ஒரு நல்ல டைம். ஆனால் ஃபாரினை ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல டைம். நல்ல நேரத்தில் எதை ஆரம்பித்தாலும் அது வந்து வீணாக போகாது. கெட்ட நேரத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பித்தாலும் அது வீணாகியே போய்விடும். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டலான ரூல்ஸ். அந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது இந்த மாதிரியான நல்ல கிரகங்கள் உங்களுக்கு வாய்க்கும் போது நல்ல நேரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த நல்ல நேர அமைப்புகளில் நல்ல செயலை செய்யும்பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ துளாராசி நபர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தியாக போகுது. இது வரைக்கும் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கவங்களுக்கு வீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஒரு பக்கம் முடிவுகள் தெரிஞ்சு மறுபக்கம் உங்களுக்கான நிலையான வீடு அமைப்புகள் என்ன என்பது இந்த மாதத்தில் உருவாகிறது. அடுத்து வாகன அமைப்பு, கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு லோனு மற்ற விஷயங்கள் கிடைப்பதற்கான வழிகளும் உண்டு. கடன் வாங்கி சில விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும், லோன் வாங்கி வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், தொழிலில் வந்து ஏதாவது தொழில் அமைப்புகள் மூலியமாக வந்து பிஸ்னஸ் லோனு, இந்த மாதிரியான விஷயங்கள். இது இல்லாமல் பர்சனல் லோனு, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் கடன் வாங்கி, அது வந்து பேங்குன்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சவங்கன்னு சொல்ல முடியாது, உங்களோட ஜுவல்ல அடகு வச்சு, இது மாதிரி ஏதேனும் விஷயத்து மூலியமாக கடன் வாங்கி போட்டு சில விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவதற்கான காலகட்டமாகவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ துளாராசி நபர்களுக்கு ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கடன் வாங்கி போட்டு சில விஷயத்தை செய்வீங்க. கடன் விஷயத்தை அடைக்கிறீங்களோ இல்லையோ, கடன் வாங்கி போட்டு சில விஷயத்தை செய்வீங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதலான ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. திருப்தியான ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதன் உச்சம், பிற கிரகங்கள் எப்படியாக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி அடக்கி ஆளலாம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. ஸோ ராசிநாதனோட உச்ச வலுவை இந்த ஏப்ரல் மாதம் 1லேருந்து ஒரு 12 தேதி வரைக்கும் ஒரு வலுவான அமைப்பு இருக்குது. அந்த 1லேருந்து 12 தேதிக்குள்ளே நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை செய்யலாம். அதன் பிற்பாடு சுக்கிரன் ராகு கூட தொடர்பில் வர்றதுனால இந்த சொல்ல உங்களுக்கான அந்த மேம்போக்கான எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவான பலன்களில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சர்க்கிள்கள் அடி விழுவ ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஒரு 1லேருந்து ஒரு 15 தேதி வச்சுக்கிங்க, இந்த காலகட்டம் ஓகே. தனாதிபதியான செவ்வாயும் ஏழாம் அதிபதியான செவ்வாயும் ஐந்தாம் பாவகத்தில் சனியோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த வாழ்க்கை துணைகிட்ட நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களோட வாழ்க்கை துணைகிட்ட போய் பணம் மாட்டிக்கிச்சுன்னா அந்த பணத்தின் வழியாக சண்டை வம்பு, வாய் சண்டை, வாய்க்கா தகராறாக மாறி போகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் வாழ்க்கை துணையிடம் உள்ள பணத்தின் வழியாக ஏதேனும் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அது வந்து சண்டை வம்பு வழக்கில் போய் முடியும். ஸோ துளாராசிக்கு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிங்க.